திராவிட கருத்துக்களை இந்து சமய அறநிலைத்துறை மூலமாக திணிக்கப்படுவதை தடுக்கவும் பக்தர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் சுவாமி மலையில் வரும் 21ஆம் தேதி சூரசம்ஹார மாநாடு நடைபெற உள்ளதாக இந்து மக்கள் கட்சி நிறுவன தலைவர் அர்ஜுன் சம்பத் தெரிவித்துள்ளார். கும்பகோணத்தில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியது குறித்து தற்போது பார்க்கலாம்.
முருகப்பெருமான் குறித்து பல்வேறு விதமான தவறான வாதங்களை முன்வைக்கின்றார்கள். முருகன் வேற, கந்தன் வேற, முருகன் கோயிலில் இருக்கக்கூடிய வழிபாடு வேற, ஹிந்து கோயிலில் இருக்கக்கூடிய வழிபாடு வேற அப்படிங்கிற மாதிரியான இந்த திராவிட சிந்தனைகளை, திராவிட கருத்தியலை இந்து சமய அறநிலையத்துறை மூலமாகவே திணிக்கக்கூடிய முயற்சி நடைபெற்று வருகிறது. அதை சுகி சிவம் போன்றவர்கள் ஒரு சில பேர் அதை செய்து வருகிறார்கள். தமிழர்கள் மத்தியிலே வழிபாட்டு அடிப்படையிலே ஒரு பிரச்சனையை, குழப்பத்தை உருவாக்கி அதிலே திராவிட கொள்கைகளை திணிக்கக்கூடிய முயற்சியை தொடர்ந்து திராவிட மாடல் அரசாங்கம் செய்து வருகிறது. எனவே முருக பக்தர்களுக்கு மத்தியிலே இது குறித்து ஒரு விழிப்புணர்வு, ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே, இப்போ முருக பக்தர்களுக்கு பல பிரச்சனை, அது காவடி ஊர்வலமாக இருக்கலாம், நீங்கள் தைப்பூசமாக இருக்கலாம். தைப்பூசத்துக்கு நீங்கள் நம்ம பக்தர்கள் அறுபடை வீடுகளுக்கு போகிறாங்க, என்ன அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்குறாங்க? இதிலிருந்தெல்லாம் பக்தர்களை திசை திருப்புவதற்காகத்தான் இத்தகைய கருத்தியலை முன்வைத்து இன்றைக்கு திராவிட மாடல் அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்து சமய சொற்பொழிவாளர் என்கிற போர்வையிலே ஒளிந்து கொண்டிருக்கின்ற பலரும் சுகி சிவம் போன்றவர்கள் இதை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆகவே அதை முறியடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாநாடு நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம்.